தாய்ப்பால் இல்லாமல் வேற என்னெல்லாம் டாக்டர் கொடுக்கலாம் குழந்தைக்குன்னு எல்லாரும் ஒரு கேள்வி கேட்பாங்க. பல பேர் வீட்டில் கை வைத்தியம் அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணுவாங்க. இது எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோம். குழந்தை பிறந்த உடனே ஒரு சிலர் சக்கரை தண்ணியோ தேனோ குழந்தை நாக்கில் வைக்கிற பழக்கம் இருக்குது. இது பண்ணக்கூடாது. அதில் முக்கியமாக தேனுன்றது இன்ஃபேன்ட் போட்டுலிசம்னு ஒரு பேரலிசிஸ் குழந்தைக்கு காஸ் பண்ணும். அதனால WHO படியும் நம்ம இந்தியன் மெடிக்கல் ஐஏபி படியும் மொதல் ஒரு வருஷத்துக்கு குழந்தைக்கு தேன் கொடுக்கக்கூடாது. ரெண்டாவது, செரிக்கிறதுக்காக கிரேப் வாட்டரோ இல்லை குழந்தைக்கு வயிறு வலிக்குது கிரேப் வாட்டரோ இல்லை குளிப்பாட்டும் போது கரைச்சி ஏதோ வசம்பு மாதிரியோ இல்லை ஜாதிக்காய் மாதிரியோ ஏதோ ஒரு சிலதை கலந்து கலந்து கொடுக்குற ஒரு பழக்கம் இருக்கு. அது பண்ணக்கூடாது. மூணாவது, வெயில் அடிக்குது டாக்டர், ரொம்ப தாகமா இருக்கு டாக்டர், குழந்தைக்கு தண்ணி கொடுக்குறோம் டாக்டர் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் பண்ணக்கூடாது. தாய்ப்பால் மட்டும் மொதல் ஆறு மாசம் கொடுக்கணும்னா தாய்ப்பால் மட்டும் தான் கொடுக்கணும். கிரேப் வாட்டர், போனிசான், வசம்பு தண்ணி, ஹனி, சக்கரை தண்ணி இந்த மாதிரி எதுவுமே மொதல் ஆறு மாசத்துக்கு குழந்தைக்கு தரக்கூடாது. இது இல்லாம வேற என்ன டாக்டர் கொடுக்கலாம் அப்படின்னா, குழந்தைக்கு பொதுவா தாய்ப்பால்ல அம்மா நல்லா ஆரோக்கியமா இருந்திருந்தாங்கன்னா எல்லா சத்தும் கிடைக்கும். ஆனா விட்டமின் டி த்ரீ மட்டும் கொஞ்சம் கம்மியா கிடைக்கும். அதனால குழந்தை பிறந்ததுல இருந்து ஒரு வயசு வரைக்கும் நாங்க விட்டமின் டி த்ரீ டிராப்ஸ்னு ஒன்று கொடுப்போம். அது நம்ம ஒரு வயசு வரைக்கும் கொடுக்கலாம். பொதுவா நம்ம ஊர்ல மேக்சிமம் நிறைய மதர்ஸ் கொஞ்சம் அனிமிக்கா தான் இருக்காங்க. அவங்க உடம்புல இரும்பு சத்தும் ஒரு சில டைம்ல கால்சியம் சத்தும் கூட கம்மியா இருக்கும். அதனால ஒரு சில குழந்தைக்கு அந்த அம்மாவுக்கு வீக்கா இருக்காங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு இரும்பு சத்து டானிக்கோ இல்ல கால்சியம் டானிக்கோ ஒரு மூணு மாசத்துல இருந்து ஆறு மாசம் வரைக்கும் கொடுப்போம். இதை கொடுக்கலாம். இது தவிர தடுப்பூசி தருவோம். இது தடுப்பூசி, டி த்ரீ மருந்து, இரும்பு சத்து கால்சியம் மருந்து, அது இல்லாம டாக்டரோட அனுமதி இல்லாம வேற எந்த விஷயமும் குழந்தையோட வாயில தாய்ப்பால் தவிர வேற எதுவும் கொடுக்க கூடாது. முதல் ஆறு மாசத்துக்கு இதை நல்லா ஃபாலோ பண்ணீங்கன்னா வெல் பேபி செக்கப், அதாவது மாசம் மாசம் குழந்தை நல்லா இருக்காங்களான்னு வந்து டாக்டர்கிட்ட செக்அப் பண்ற விசிட் தான் அதிகமா இருக்கும். சிக் பேபி செக்அப், அதாவது குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, சளி, இருமல், வயிற்றுப்போக்கு இப்படின்னு வர சிக் பேபி செக்அப் முடிஞ்ச அளவுக்கு நம்ம இதை ஃபாலோ பண்ண தவிர்க்கலாம்.